உறங்கிக் கொண்டிருந்த பெண்ணை தாக்கி நகைகள் கொள்ளை. முகமூடி அணிந்த நபர் ஒருவர் பெண்ணொருவரை தாக்கிவிட்டு நகைகளை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் ஒன்று சம்மாந்துறை காவல்துறை பிரிவில் பதிவாகியுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட வீட்டில் அதிகாலை வேளை 3 மணியளவில் உறங்கிக் கொண்டிருந்த பெண் தாக்கப்பட்டு முகமூடி அணிந்த நபரொருவர் நகைகளை கொள்ளையடித்து சென்றதாக சம்மாந்துறை காவல் நிலையத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முறைப்பாடு செய்யப்பட்டது. குறித்த முறைப்பாட்டிற்கமைய சம்மாந்துறை காவல் நிலைய பொறுப்பதிகாரி KDS ஜெயலத்தின் வழிகாட்டுதலில் காவல் நிலைய பெருங்குற்ற பிரிவு பொறுப்பதிகாரி சதீஷ்கர் தலைமையிலான குழுவினரின் விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கல்முனை பிரதேச நகைக்கடை ஒன்றில் இன்று திங்கட்கிழமை திருடப்பட்ட நகை மீட்கப்பட்டுள்ளதுடன் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேக நபரும் சம்மாந்துறை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 37 வயதுடைய சந்தேக நபரிடம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்க அச்சக திணைக்களம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அச்சுப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்க அச்சக திணைக்களத்தின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வழிநடத்தப்பட்ட ஆரம்பகட்ட அச்சிடும் பணிகள் ஏற்கனவே இடம்பெற்று வருவதாக அரசாங்க அச்சக அதிகாரி கங்கா லியனகே தெரிவித்தார். குறிப்பாக ஆகஸ்ட் 15ஆம் திகதிக்கு பின்னர் வாக்கு சீட்டுகள் அனுப்பி வைக்கப்பட்ட பின்னர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் பலப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக லியனகே குறிப்பிட்டார். அமெரிக்காவின் பாதுகாப்பு. அமெரிக்கா மென்பொருள் நிறுவனமான பாலண்டில் பிரபல மைக்ரோசொப்டுடன் நிறுவனத்துடன் தமது கூட்டமைப்பை அறிவித்துள்ளது. அந்த வகையில் மென்பொருள் மற்றும் தரவு ஒருங்கிணைப்பு நிறுவனமான பலண்டரின் மென்பொருளை மைக்ரோசொப்டின் கிளவுட் சேவைகள் மற்றும் ஆசூர் ஓபன் AI சேவையுடன் ஒருங்கிணைக்கும் என்று மைக்ரோசொப்ட் தனது இணையதளத்தில் தெரிவித்துள்ளது. குறித்த இரு நிறுவனங்கள் எமது கிளவுட் மற்றும் AI திறன்களை இணைத்து அமெரிக்காவின் பாதுகாப்பு மற்றும் நுண்ணறிவு துறைகளுக்கு மேம்பட்ட தீர்வுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. குறிப்பாக இவை அமெரிக்க இராணுவ துறைகளில் பயன்படுத்தப்பட உள்ளதுடன் மேம்பட்ட பகுப்பாய்வு மற்றும் AI தொழில்நுட்பம் மூலம் உளவுத்துறையின் செயற்பாட்டு திறன்கள் மேம்படுத்தப்படுவது பிரதான குறிக்கோளாக கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமரி அத்தபத்திற்கு மீண்டும் ICC வழங்கிய அங்கீகாரம். கடந்த ஜூலை மாதத்திற்கான சிறந்த கிரிக்கெட் வீராங்கனைகளை விருதை மூன்றாவது முறையாக இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியின் தலைவி சமரி அத்தபத்து வென்றுள்ளார். 34 வயதான சமரி அத்தபத்துவிற்கு இது மூன்றாவது ICC மகளிர் வீராங்கனைக்கான விருதாகும். அந்த வகையில் ICCயின் கடந்த மாதத்தின் சிறந்த வீராங்கனையாக மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் தாம் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைவதாக கூறினார். அத்துடன் தங்கள் நாட்டிற்காக விளையாட விரும்பும் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு இவ்வகையான அங்கீகாரம் ஒரு நேர்மறையான செய்தியை அனுப்பும் என்று நம்புவதாகவும் தெரிவித்தார்.